மிரட்டினால தான் நான் வழக்கை வாபஸ் பெற்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் அவங்க அப்படிலாம் சொல்ல, நீதிபதி அப்படி ஒரு கருத்தை தெரிவிச்சுக்கிறாரு. விசாரணை இருக்குல்ல, விசாரிக்கணும்ல, விசாரணை முடிவுல தெரியும், பொறுத்துருங்க, அதுக்கெல்லாம் அவசரப்படாதீங்க.
இப்ப அடிப்படை பிரச்சனைகள், இந்த நிதி நெருக்கடி பிரச்சனைகள் இருக்க சூழல்ல இந்த மும்மொழி கொள்கையை வச்சே இவங்க, அதாவது துணை முதல்வரும் இங்கிட்ட அண்ணாமலையும் மாத்தி மாத்தி சவால் விட்டு ஒரு போர் நடத்துறது.
தம்பி, அடிப்படையில பெரிய பிழை நிகழ்ந்துருச்சு. மும்மொழி மும்மொழின்னா எப்படி? சமஸ்கிருதம் மொத்தமே இருபத்தி ஆறாயிரம் பேர் தான் இந்த நாட்டில் பேசுறாங்கன்னு இருக்குது. அதுக்கு அந்த வளர்ச்சிக்கு நீங்க ஒதுக்குற நிதி எவ்வளவு? இந்திய நாடாளுமன்ற கட்டடத்தில் எதற்காக சமஸ்கிருதத்தில் கல்வெட்டு? யார் பதில் சொல்ல? தம்பி அண்ணாமலை சொல்வாங்களா? உலகத்தின் தொன்மையான மொழி, முதல் மொழி தமிழ், அது எங்க நாட்டில் இருக்குது, எங்களுக்கு பெருமைன்னு பிரதமர் பேசும்போது, இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம்னு பிரதமர் பேசும்போது, அதுக்கு நேர் எதிர் கருத்தை தம்பி அண்ணாமலை பேசிட்டே வர்றாரு. பிரதமரே எழுத்து பேசுறீங்களா? அப்போ அங்கேயும் அப்ப அவ்வளவு தொன்மையான மொழிக்கு, பெருமையான மொழிக்கு ஏன் இந்திய நாடாளுமன்றத்துக்குள்ள, இந்த நாட்டின் நாடாளுமன்ற வளாகத்துல கட்டட அந்த இடத்துல கல்வெட்டுல எங்க மொழி இல்ல? ஏன் இல்ல? இருபத்தி ரெண்டு இந்திய மொழிகள் எல்லா மொழிகளையும் கல்வெட்டு இருந்தா என்ன இடிஞ்சு விழுந்துருமா? என் மொழியை அங்கீகரிக்காத நாட்டுல எனக்கு என்ன பற்று வரும்? என் தாயை நிராகரிக்க வீட்டு மேல நாட்டு மேல எனக்கு என்ன பற்று வரும் சொல்லுங்க. நீங்க
நீங்க எப்படி சொல்றீங்க? ஆனா பிரதமர் மோடி என்ன சொல்றாருன்னா, மொழியை வைத்து பிரிவினையை ஏற்படுத்துவதை கைவிடுங்கள்.
நீங்க தான் செய்றீங்க. நீங்க தான் ஒரு மொழியை திணித்து இந்த நாட்டை கூறு போடுறீங்க, துண்டாடுறீங்க. நீங்க பிரிவினைவாதத்தை தூண்டுகிற பிரிவினைவாதிகள் நான் குற்றம் சாட்டுகிறேன். மொழியை வச்சு நீங்க நாட்டை கூறு போட துடிக்கிறது நீங்களா நாங்களா? ஒழுங்கா இருந்த நாட்டை வம்படியா திணித்து ஒரே வரி, ஒரே ரேஷன் கார்டு எல்லாம் இருக்கே, ஒரே நீர் ஏன் இல்ல? இதே பிரதமர், இதே தம்பி அண்ணாமலை ஏன் காவிரி நதிநீர் உரிமையை ஒரு தேசிய ஒரு மாநிலத்திற்கிற உரிமையை பெற்றுத்தர வராது ஏன்? என் நிலத்தில் வளத்தை நீ யாரை கட்டி எடுத்துட்டு போற? என்னுடைய நரிமணம் பெட்ரோலை யாரை கட்டி எடுக்கிற? என்னுடைய மீத்தேன் ஈத்தேனை எல்லாருக்கும் யாரை கட்டு பகிர்ந்து கொடுக்கிற? அணுல என் நிலத்தில் இருக்கு, வெடிச்சா சாகிறது நானு, ஆனா பலன் எல்லாரும் எடுத்துக்கிற. என்னோட நெய்வேலி பழுப்பு நிலக்கரி என் சொந்த நிலம். நிலத்தை கொடுத்துட்டு வாழ்விடத்தை விட்டு சொந்த நாட்டில் அகதியா வெளியேறினது நான். ஆனா என் நிலத்திலிருந்து தயாரிக்கப்படுற மின்சாரத்தை எல்லாரும் பகிர்ந்துக்கிறார். என்னுடைய வளம் எல்லாருக்கும், ஆனால் அவரவர் நீர்வளம் அவரவருக்கு. முல்லை பெரியாரா அவருக்கு, காவிரியா அவருக்கு, பாலாரா அவருக்கு, கிருஷ்ணா நதிநீரா அவருக்கு. நான் அப்ப என்னுடைய வளம் எனக்குன்னு வரக்கூடாதா? என்னது?